இப்ப அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான் என்றால், யார் நம்முடைய வசனங்களை நிராகரிக்கிறார்களோ, இப்ப அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கக்கூடிய வசனங்கள், அது தௌராத்தில் உள்ள வசனமாக இருக்கலாம், இன்ஜீலில் உள்ளதாக இருக்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுஹ்ஃபில் உள்ள வசனங்களாக இருக்கலாம். இந்த வசனங்களை யார் பொய்ப்பிக்கிறார்களோ, சௌஃப நுஸ்லீஹிம் நாரா, அவர்களை மறுமையிலே நாம் நரகத்தில் நுழைவிப்போம். அப்ப குர்ஆனை ஏனைய வேதங்களை நிராகரிக்கிறவர்களுக்குரிய முடிவு என்ன? நரகம்தான். அதுல நமக்கு டவுட்டே கிடையாது, சந்தேகப்படவும் முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் மிக தெளிவாக சொன்ன விஷயம். அப்ப அவர்கள் நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள். நரகத்தில் உள்ள ஒரு சீன்ஸை, ஒரு காட்சி அல்லாஹு தஆலா இங்கே பதிவு செய்கிறான். குல்லமா நதுஜத் ஜுலுதுஹும், நரகத்தில் அவர்கள் போடப்பட்டு அவர்களுடைய தோள்கள் எல்லாம் பழுத்து விட்டால், பொசுக்கப்பட்டு விட்டால், பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, அது அல்லாத வேறு தோலை அவர்களுக்கு திரும்ப நாம் கொடுப்போம். லியதூகுல் அதாப், கொடுக்கப்படக்கூடிய தண்டனை அவர்கள் அனுபவிப்பதற்காக வேண்டி. அப்ப நரகம் என்பது அன்புள்ள சகோதரர்களே நெருப்பு தான். அது நார் என்று சொன்னால் நேரடியான கருத்தென்ன? நெருப்பு. அப்ப நரகமும் நெருப்பாகும். அந்த நெருப்பும் எப்படி? நாரும் தலவ்வா, கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பு. நாருல்லாஹில் மூகதா அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா, இதயங்களையே சுட்டரிக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான நெருப்பு அது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நெருப்பினுடைய தன்மையை மிக சிம்பிளாக எல்லோரும் புரியக்கூடிய விதமாக சொல்லுகிறார்கள். அந்த நரகத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஆக குறைந்த தண்டனை, அந்த நெருப்பில் பழுக்க வைக்கப்பட்ட அல்லது நெருப்பில் வைத்து சூடேற்றப்பட்ட ஒரு செருப்பு ஒருவருக்கு அணிவிக்கப்படும். ஆக குறைந்த தண்டனை. அந்த செருப்பை அவர் அணிந்ததும் அவருடைய மண்டையிலே இருக்கக்கூடிய, தலையில் இருக்கக்கூடிய மூளை கொதிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா. அதனால தான் அவர்கள் சஹாபாக்கள் மத்தியிலே ஒரு நாள் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மிம்பரில் இருந்து கொண்டு பேசுகிறார்கள். பேசும்போது நரகத்தை பற்றி பேச்சு வந்துட்டு, நரகத்தை பற்றி பேச்சு வந்தோடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள். உணர்ச்சி வசப்பட்டு எப்படி சொல்றாங்கன்னா, அவங்க சத்தத்தை உயர்த்தி காலையும் தூக்கியிருப்பாங்க. ஏன்னா தோல்ல கிடந்த துண்டு கீழே விழுகுது. அவங்க அந்த சத்தத்தை உயர்த்தும் போது தோளில் போடப்பட்டிருந்த துண்டு கீழே விழுகிறது. சத்தம் போட்டு எப்படி பேசுறாங்க? அந்தர்துக்கு முன்னார், அந்தர்துக்கு முன்னார், அந்தர்துக்கு முன்னார், உங்களுக்கு நான் நரகத்தை எச்சரிக்கிறேன், நரகத்தை எச்சரிக்கிறேன், நரகத்தை எச்சரிக்கிறேன். இதை உணர்ச்சி வசப்பட்டு சத்தமிட்டு சொல்கிறார்கள். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் மிம்பருக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன். அவர்கள் அந்த எழுப்பிய சத்தம் இருக்கிறது, அந்த சத்தம் என்னுடைய காதில் எப்படி கேட்டதோ அதே போன்று சந்தையில் ஒருவர் நின்றிருந்தால் அவருக்கும் கேட்டிருக்கும். அந்த அளவுக்கு சத்தத்தை உயர்த்தி கத்தினார்கள்.
அப்போ ரிசல்ட் என்னென்றால், மஸ்ஜிதில் உட்கார்ந்திருந்த அத்தனை சஹாபாக்களும் தங்களுடைய கைகளுக்குள் முகங்களை மறைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். நரகத்தை பற்றி விலாவாரியா பேசல, டீட்டெயில்ஸா சொல்லல, நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் என்று சொன்னார். அதே போல இன்னும் ஒரு நாள் நரகத்தை பற்றி பேசி கொண்டு வந்து சொல்கிறார்கள், இத்தகுன்னார், தோழர்களிடத்தில் சொல்லுகிறார்கள், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், நரகத்திற்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு திரையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இத்தகுன்னார், நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இத்தகுன்னார், நீங்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். இத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரிச்சம்பள துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்து உங்களுக்கும் நரகத்திற்கும் இடையில் ஒரு தடையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அப்படியும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் ஃபபி கலிமத்தின் தய்யிபா, ஒரு நல்ல வார்த்தையை பேசியாவது நீங்கள் நரகத்திற்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு திரையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நரகம் என்பது சாதாரணமான ஒன்றல்ல, நம்ம நினைக்கிற மாதிரி அல்ல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாருக்கும் உள்ளதி தூகிதூனஹா ஃபீ புயூதிக்கும் ஜுஸ்உம் மின் சப்ஈன ஜுஸ்அம் மின் நாரி Jahannam, நஊது பில்லாஹி மின்ஹா. உங்களுடைய வீடுகளில் நீங்கள் பயன்படுத்துகிற நெருப்பு நரக நெருப்பின் எழுபதில் ஒரு பங்கு என்றார்கள். உங்களுடைய வீடுகளில் நீங்கள் பயன்படுத்துகிற நெருப்பு நரக நெருப்பின் எழுபதில் ஒரு பங்கு என்றார்கள். சஹாபாக்கள் அப்படியோ அதிர்ந்துட்டாங்க. சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வீடுகளில் நாங்கள் பயன்படுத்துகிற நெருப்பால் தண்டித்தாலேயே எங்களால் தாங்க முடியாது, இதை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமான நெருப்பா என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் அந்த ஒரு பகுதி நெருப்பை கூட உங்களுக்கு தரும்போது நரகத்திலிருந்து நேரடியாக தந்திருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் போயிருக்கும். அல்லாஹு தாலா அந்த நெருப்பை நரகத்திலிருந்து எழுபதில் ஒரு பகுதி நெருப்பை எடுத்து அதை பலமுறை கடலில் அமிழ்த்தி அதனுடைய சூட்டை குறைத்து விட்டு தந்ததனால் தான் நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இதுதான் நரகம். அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அதனால தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய அகீதா என்னென்றால், ஷிர்கு செய்கிறவனுக்கு நரகம் வாஜிபாகிரும், அவனுக்கு சுவர்க்கம் ஹராமாயிரும். ஆனால் ஷிர்கு இல்லாமல் ஏனைய பாவங்கள் செய்கிறவனை பொறுத்தவரை அவன் அல்லாஹுடைய நாட்டத்திற்கு உட்பட்டவன். அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான், நாடினால் மன்னிப்பான். இப்ப நாடினால் தண்டிப்பான், நாடினால் மன்னிப்பான். தண்டித்து விட்டும் அல்லாஹ் சுவர்க்கத்திற்கு அனுப்புவான். அதுதான் நம்முடைய நம்பிக்கை. ஆனால் சலஃபுத் சாலிஹீன்கள் யாருமே இதை நெகட்டிவாக எடுக்கலை, அதை அவங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளலை. அப்ப அல்லாஹ் நாடினா மன்னிப்பான், நாடினா தண்டிப்பான், தண்டிச்சு போட்டு சுவர்க்கம் அனுப்புவான். ஏனென்றால் ஒரு செகண்ட் அந்த நரகத்திற்குள் போய்விட்டாலே நம்முடைய நிலைமை படு பயங்கரமானதாக மாறிவிடும். அந்த பயம் அவர்களிடத்தில் இருந்தது. எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவரையும், நம்முடைய பெற்றோர், பிள்ளைகள், நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவரையும் அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஒருவர் அல்லாஹ்விடத்தில் மூன்று தடவைகள் அல்லாஹ் யா அல்லாஹ் என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு, நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு, நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு என்று கேட்டால் நரகம் அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அதிகமாக நரகத்திலிருந்து நம்ம பாதுகாப்பு தேட வேண்டும். இப்ப பாருங்க, அல்லாஹ் சொல்கிறான், குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும், அவர்களுடைய தோள்கள் அந்த நரகத்தில் பொசுக்கப்பட்டு விட்டால், தோல் தண்டனை வந்து தோலுக்கு தான், தோல் பொசுக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு பத்தினா விளங்காது. ஒரு டைம் தான், பத்தினத்துக்கு பிறகு திரும்ப மேலே மேலே பத்துறது அவருக்கு வந்து பெரிய வலியை கொடுக்காது. ஆனால் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான் என்றால், அந்த நரகத்தில் தோல் பொசுங்கின உடனே திரும்ப ஃப்ரெஷ்ஷான தோல், ஏனென்றால் தண்டனை திரும்ப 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 கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால தான் அல்லாஹு தஆலா அந்த காஃபிர்களுடைய நிலையை பற்றி சொல்லுகிற நேரத்தில் வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, அவர்கள் நரகத்தில் இருந்து கொண்டு கூக்குரலிட்டு கத்துவார்கள். மெதுவாக கத்த மாட்டாங்க, அவர்கள் சத்தத்தை உயர்த்தி கத்துவார்கள் என்று அல்லாஹ் சொல்லல. யஸ்தரிஹூன், சுராஹ் என்றால் கூக்குரலிட்டு. உதாரணமா ஒரு பயங்கரமான மிருகத்தை ஒருவர் பார்க்கிறார், அவர் எப்படி கத்துவாரோ, நம்முடைய மக்கள் சுனாமி வரும்போது அதை நேரடியாக பார்த்தவர் தன்னிலை மறந்து எப்படி கத்தினாரோ அப்படி நரகத்திலிருந்து கத்துவார்கள். எப்படி கத்துவார்கள் என்றால், ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், யா அல்லாஹ் இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியாக்கி விடு, முன்னர் செய்தது போன்று நாங்கள் எதுவுமே செய்யாமல் நல்லமல்கள் செய்து சாலிஹான மனிதர்களாக வாழ்ந்து காட்டுவோம் என்று கத்துவார்கள். ஆனால் விடுதலை கிடைக்குமா? அல்லாஹ் சொல்லுகிறான், உடனே அவனிடத்தில் கேட்கப்படுமாம், அவலம் நுஅம்மிர்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅக்குமுன் நதீர், ஒருவன் படிப்பினை பெறக்கூடிய அளவு காலம் உங்களை நான் உலகத்தில் வாழ வைக்கவில்லையா? ஒருவன் படிப்பினை பெறக்கூடிய அளவு காலம் உங்களை உலகத்தில் நாம் வாழ வைக்கவில்லையா? வஜாஅக்குமுன் நதீர், உங்களிடத்தில் எச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய இப்படி நரகம் இருக்கிறது, நரகத்தில் இப்படி தண்டனை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய யாரும் வரவில்லையான்னு கேட்டா இப்ப நம்ம என்ன சொல்லலாம்? பொய் சொல்லலாமாங்க? பலா என்று தான் சொல்லுவோம். அல்லாஹ் சொல்றான், காலு பலா, ஆம் வந்தார்கள், எங்களை நீ பதினஞ்சு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் என்று வாழச் செய்தாய். அப்ப படிப்பினை பெறக்கூடிய அளவு காலம் வாழச் செய்தாய் என்று சொல்லும்போது ஃபதூகு, அனுபவியுங்கள், இந்த நரக வேதனையை சுவையுங்கள். ஃபமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டார்கள். அதே போல இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவாங்க, தண்டனை தாங்க முடியாமல் அவர்கள் நரகத்திற்கு பொறுப்பாக்கப்பட்ட மலக்காகிய மாலிக் அலி இஸ்லாம் அவர்களை பார்த்து சொல்வார்கள், யா மாலிக், அவர்கள் அழைப்பார்கள், வனாது, அவர்கள் அழைப்பார்கள், யா மாலிக், மாலிகே, அல்லாஹ்விடத்தில் துஆ செய், இக்தி அலைனா ரப்புக், எங்களுடைய ரப் இதோட முடிச்சிடட்டும், இந்த தண்டனையோடு எங்களுடைய வாழ்க்கையை முடித்து விடட்டும் என்று துவா செய்யுங்க. ஆனால் வாழ்க்கை முடியாது, நரகம் முடியாது. அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய அகீதாவின் அடிப்படையில் நரகம் நிரந்தரமானது. நரகம் இருந்து கொண்டே இருக்கு, நரகம் அழியாது. இதில் ஒரு வழிகட்ட கருத்து இருக்கிறது, நரகம் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அழிந்துவிடும் என்று. அது ஆதாரம் இல்லாத கருத்தாகும். குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய தெளிவான கருத்து என்ன? நரகம் நிரந்தரமானது. அல்லாஹு தாலா அந்த நரகத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.